இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Prabhuram Vyas இயக்கத்தில் மணிகண்டன் ஸ்ரீ கௌரி பிரியா நடிப்பில் வெளியே வந்திருக்கிற லவ்வர் படத்தோட விமர்சனம் தான். இப்போ இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை தான். இன்றைய காலகட்டத்தில் காதல்களுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயம் தான். ஒரே ஒரு மிகப்பெரிய எதிரி அவங்களுக்கு என்ன அப்படின்னா அந்த ஓவர் பொசசிவ்னஸ். ஸோ அது எப்படி காதலையும் காதல்களையும் காவு வாங்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாவில் டெய்லியும் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு லைனை தான் நம்ம இயக்குனர் இந்த படத்தில் எடுத்திருக்காரு. நம்ம ஹீரோ மணிகண்டனும் ஸ்ரீ கௌரி பிரியாவும் பார்த்திங்கன்னா ஆறு வருஷமாக காதலிச்சிட்டு இருக்காங்க. ஆறு வருஷ காதலில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா மிகப்பெரிய பிரச்சனையே நம்ம ஹீரோ மணிகண்டன் தான். அவருடைய ஓவர் பொசசிவ்னஸ், அதாவது அதீத காதல் அதீத பாசம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் நம்ம ஹீரோயின் கௌரிக்கான எல்லா சுதந்திரத்தையும் வந்து பறிபோகிற அளவுக்கு வைக்குது. மிகப்பெரிய டார்ச்சருக்கு டெய்லியும் உள்ளாகிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன நடந்துச்சு, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்களா இல்லையா, ஹீரோ மணிகண்டன் தன் தவறை உணர்ந்தாரா இல்லையா அப்படிங்கிறது தான் லவ்வர் படத்தோட மீதி கதை. இந்த படத்தோட மிகப்பெரிய பலம் அப்படின்னு சொன்னால் இந்த படத்தில் இருக்க திரைக்கதை மற்றும் காட்சி அமைப்புகள். அதாவது எங்கேயுமே இந்த படம் வந்து ஒரு சினிமா பார்க்குறோம் அப்படிங்கிற ஃபீலை கொடுக்கவே இல்லை. எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு ரியலிஸ்டிக்கான காட்சிகளை தான் வச்சுருக்காங்க. அதுவும் விஷுவல் ஆகட்டும், அந்த படத்தோட மேக்கிங் ஆகட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த படம் ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸுக்கான மெட்டீரியல் அப்படிங்கிறத ஒவ்வொரு சீனும் நம்ம பார்க்கும்போது உணர முடியுது. இதை ஓடிடிலேயோ இல்லை வேறு ஏதாவது சின்ன திரை வடிவத்தில் பார்த்தா அந்த இம்பேக்ட் கிடைக்குமான்னு தெரியல. தயவு செஞ்சு இந்த லவர் படத்தை தியேட்டரில் பாருங்கள். இந்த படம் ஒரு தியேட்டர் மெட்டீரியல் அப்படிங்கிறது தான் உண்மை. ஹீரோ கேரக்டர் மணிகண்டன், இந்த கேரக்டரை பார்க்கும்போதே நமக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். இதே மாதிரி ஒரு கேரக்டரை வந்து நம்ம கடந்து தான் வந்திருப்போம். ஏன் சில சமயம் நாமளாக கூட அந்த கேரக்டராக வாழ்ந்திருப்போம். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதாவது கொஞ்சம் காலம் மட்டும் தான் அப்படி இருப்போம். ஆனால் இவர் மாதிரி பார்த்தீங்கன்னா அடிக்கடி திரும்ப திரும்ப அந்த டாக்ஸிக் கேரக்டராக மாறுறதுக்கு நம்ம வந்து அப்படி இல்லை. பட் இருந்தாலும் கூட நம்மளுடைய சர்க்கிளில் நிச்சயமாக அந்த மாதிரி ரொம்ப காலத்துக்கு அந்த டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் இருந்த ஒரு கையை நம்ம பார்த்து தான் இருப்போம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கேரக்டரை தான் நம்ம மணிகண்டன் இருக்கார். ஸோ இதனாலே பார்த்தீங்கன்னா இந்த படம் நமக்கு ஈஸியாக கனெக்ட் ஆகுது. படம் ஆரம்பித்த ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே படத்தோட இயக்குனர் Prabhuram Vyas வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான கருத்தை வெளியிட்டிருக்காரு. என்ன அப்படின்னா உண்மையான காதல்ங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ரொம்ப ஓவர் பொசசிவ்னஸாக இருக்கிறது, ஓவர் கண்ட்ரோல் பண்ணுறது, இதெல்லாம் இல்லாமல் பியூர் லவ் அப்படின்னாவே நிச்சயமாக அது சுதந்திரம். தன்னுடைய இணைக்கான சுதந்திரத்தை நம்ம கொடுக்கறதான் அவங்க மேலே நம்ம வச்சுருக்க அதீத பாசம், அதீத அன்பு. அது புரியாமல் நான் அவனை ஓவராக கேர் எடுத்துக்கிறேங்கிற பேரில் அவங்க நம்ம வந்து சிறை வைக்கக்கூடாது, அவங்க நம்ம அடிமையை நடத்தக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒன்லைனை படம் ஓப்பனிங்லேருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் அழுத்தம் திருத்தமாக பல்வேறு காட்சிகள் மூலமாக சொல்லியிருக்காரு. ஸோ நிச்சயம் இந்த படத்தின் மூலம் ஒரு தரமான ஒரு தமிழ் சினிமா இயக்குனர் தமிழ் சினிமா கிடைச்சிருக்காரு அப்படின்னு நம்ம நிஜமாவே சொல்லிக்கலாம். மணிகண்டனோட ஆக்டிங் பார்க்கும்போது சொல்லவே தேவையில்லை. படத்துக்கு படம் அவர் வந்து வேறு விதமான இந்த அலாவுதீன் அற்புத விளக்கு எப்படி எதை தேய்ச்சாலும் அந்த விளக்கு வந்து பூதமாக வரும் பார்த்தீங்களா, அது மாதிரி எந்த கேரக்டர் கொடுத்தாலும் manikandan பார்த்தீங்கன்னா அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்திட்டே இருக்காரு. ஒவ்வொரு சீனும் manikandan என்ட்ரி ஆகும் போதே நமக்கு உண்மையாலுமே உள்ள பக்குன்னு இருக்கு. ஒரு வில்லன் தனமான, அதாவது ஒரு வில்லனாக பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீலை ஹீரோனுக்கு மட்டும் இல்லை நமக்கே கொடுத்தாரு. அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸை பின்னி எடுத்துக்காரு நம்ம manikandan. ஸோ நிச்சயமாக இந்த படம் அவருக்கு மிகப்பெரிய வெற்றி படம் அப்படிங்கிறதுல துளியும் சந்தேகமே இல்லை. எப்படி குட் நைட்டில் எல்லோருக்கும் பிடிச்ச ஒரு கேரக்டராகவே மோகனாக வாழ்ந்தாரோ அதுக்கு அப்படியே உல்டாவான கேரக்டர். ஆனால் அந்த படத்தோட வெற்றிக்கும் அதை விட ஒரு அதிகமான வெற்றியாக இந்த படம் நிச்சயமாக அமையும் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். அடுத்த ஹீரோயின் கௌரி பிரியா, அவங்களும் பார்த்தீங்கன்னா இதுதான் முதல் படம்னு சொல்லாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா உண்மையுமே பின்னி பிறந்துக்காங்க. அவங்க கேரக்டர் பார்த்தீங்கன்னா மணிகண்டனை விட அதிகமாக பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர். ஸோ அதை வந்து அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக தமிழ் சினிமாவுக்கு நடிக்க தெரிந்த ஒரு ஹீரோயின் கிடச்சிட்டாங்க அப்படின்னு நம்ம உண்மையாலுமே பெருமைப்பட்டுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட கிளைமேக்ஸில் வந்து நம்ம கௌரிக்கு வந்து ஹீரோ அம்மா கிட்ட பேசுவாங்க, அதாவது மணிகண்டனோட அம்மா கிட்ட வந்து எமோஷனலாக ஒரு விஷயம் பேசுவாங்க. அந்த சீன் போதும் தியேட்டர் வந்து பின் ட்ராப் சைலன்ஸு. அவங்க நடிப்பில் பின்னி எடுத்துட்டாங்க. ஆடியன்ஸ்க்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்த சீன் வந்து நிச்சயமாக பர்சனல் லைஃப்லேயே கனெக்ட் ஆகிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து இயக்குனர் பண்ணியிருக்காரு. அடுத்ததாக படத்தில் கண்ணா ரவியோட பர்ஃபார்மன்ஸ் வந்து உண்மையாலுமே பாராட்டத்தக்க வேண்டியது. ஓவராலாக இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் செம்மையாக இருக்குது, செகண்ட் ஹாஃப் நல்லாவே இருக்குது. இந்த படத்தோட மிக முக்கியமான தூண்கள்னால் இசையமைப்பாளர் sean roldan, அவரை பற்றி சொல்லவே தேவையில்லை. அது என்னமோ தெரியல, மணிகண்டனுக்கும் ஷான் ரோல்டனுக்கும் அப்படி ஒரு கெமிஸ்ட்ரி. jai bhimல ஆரம்பித்து குட் நைட்டு, இப்போ வந்து லவ்வர். ஸோ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஹாட்ரிக் அடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஷான் ரோல்டனை சாங்ஸும் சரி பின்னணி மியூசிக்கும் சரி வேறு லெவலுக்கு தெறிக்க விட்டுருக்காரு. சரி, படத்தில் மைனஸே இல்லை அப்படின்னா நிச்சயமாக ஒரு மைனஸ் இருக்குது. ஆனால் அதை வந்து நம்ம பெருசாக அதை சொல்லிக்க தேவையில்லை. ஹீரோ கேரக்டர் டாக்ஸிக் அப்படின்னு சொல்லிட்டாரு, ரொம்ப அடமெண்ட்டு, பிடிவாதம், தான் நினைக்கிறது மட்டும் தான் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு கேரக்டருங்கிறத நமக்கு ஆரம்பத்திலேயே ஹீரோ கேரக்டர் வந்து டைரக்டர் புரிய வச்சாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா படம் முழுக்க வரும்போதெல்லாம் தண்ணி தம்முன்னு தொடர்ந்து அவரை வந்து நம்ம வந்து வெறுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே பிளான் பண்ணி பண்ண மாதிரியோ சில விஷயங்கள் பண்ணியிருக்காரோ அப்படின்னு தோன்றதை தவிர்க்கவே முடியல. பட் அது ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது. பட் அந்த ஒரு விஷயம் உறுத்தலாக இருந்துச்சு. எப்படி எஸ் ஜே சூர்யாவுக்கு ஒரு அன்பே ஆறுவோ, நம்ம பிரதீப் ரங்கநாதனுக்கு ஒரு லவ் டுடேவோ, அதே மாதிரி தான் இந்த manikandan அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த படம் லவ்வர் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதான் சொல்லலாம். ஸோ நிச்சயமாக அந்த லவ்வர் அவருக்கு ஒரு ஷியூர் ஷாட் ஹிட் ஃபிலிம் அப்படிங்கிறதுல ஒரு துளியும் சந்தேகமே இல்லை.